தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Ranipet மாவட்டம் ஆற்காட்டிலிருந்து ஆரணி செல்லும் சாலையில் அமைந்திருக்கும் திமிரி என்னும் ஊரில் இருக்கும் குமரகிரி மலை உச்சியில் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் அருள் புரிகிறார். அத்தலத்திற்கு சென்று அவரை வேண்டிக் கொண்டால் தடைப்பட்ட தொழில் வளர்ச்சி அடையும், வியாபாரம் விருத்தியாகும், திருமணம் முதலான சுப காரியங்கள் இனிதே நடந்தேறும், கடன் பிரச்சனையிலிருந்து மீளலாம், கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும் என்று கூறுகிறார்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று வந்த பக்தர்கள். இன்றைய காணொளியில் இந்த ஆலயம் உருவான ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். மண் வாசனை என்று சொல்வார்கள். அதே போல 24 மணி நேரமும் நெல் வாசனையும் அரிசி வாசனையும் வீசிக்கொண்டிருக்கும் தலம்தான் இந்த திமிரி. காரணம், இந்த பகுதியில் 10க்கும் மேற்பட்ட நவீன அரிசி ஆலைகள் இயங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. ஆற்காடு பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு ஒரு 15 நிமிடத்திற்கு ஒரு பேருந்து புறப்பட்டு செல்கிறது ஆரணிக்கு. அந்த பேருந்துகள் அனைத்தும் இந்த திமிரி வழியாக தான் செல்கிறது. ஆற்காட்டிலிருந்து சரியாக 12வது கிலோமீட்டர் அமைந்திருக்கிறது இந்த திமிரி. திமிரி பேருந்து நிலையத்தில் இறங்கியவுடன் அங்கிருந்து 2 கிலோமீட்டர் நடந்தோ அல்லது ஷேர் ஆட்டோ மூலமாகவோ சென்று குமரகிரி மலைக்கோவிலை அடையலாம். மலையடிவாரத்தில் இருந்து இயற்கை எழில் சூழ்ந்த இந்த மலையில் 320 படிகள் ஏறி சென்றால் ஆலயத்தை அடையலாம். சுமார் 500 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தின் கருவறையில் வள்ளி தெய்வசேனையுடன் முருகப்பெருமான் திருக்காட்சி தருகிறார். தனி வாகனங்களில் வருபவர்கள் இந்த படிக்கட்டுகளை பயன்படுத்த வேண்டிய அவசியமில்லை. அந்த வாகனம் மலை உச்சி வரை செல்வதற்கு சாலைகள் எல்லாம் இங்கு மிக அற்புதமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மலைக்கோவில் தினசரி காலை 10 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 6 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். திருமண தடை அகன்று கூடிய விரைவில் திருமணம் நடைபெற வேண்டியும், குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு வேண்டியும் ஏராளமான பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு காவடி எடுத்து வருகிறார்கள். அதே போல விவசாயம் செழிக்கவும் கால்நடைகள் செழிக்கவும் தை திருநாள் பொங்கல் திருநாட்களில் இந்த ஆலயத்திற்கு வந்து இங்கே பொங்கல் வைத்து முருகப்பெருமானுக்கு அந்த பொங்கலை நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குகிறார்கள். புலஸ்திய மகரிஷி இந்த மலைக்கோவிலில் சில காலம் தங்கியிருந்து முருகப்பெருமானை வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தில் அமைந்திருக்கும் முருகப்பெருமானும் அவருடைய துணைவிகளும் மற்ற ஆலயங்கள் போல் இல்லாமல் மிகவும் சிறிய உருவங்களிலே காணப்படுகிறார்கள். மூர்த்தி சிறியது கீர்த்தி பெரியது என்பார்கள். அதே போல இந்த ஆலயத்திற்கு வந்து வேண்டுதல்கள் வைக்கும் பக்தர்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் கூடிய விரைவிலேயே நிறைவேறிவிடுகிறது என்று சொல்கிறார்கள் பக்தர்கள். இந்த தலத்திற்கு வரும் அன்பர்கள் மலைக்கோவிலில் இருக்கும் முருகப்பெருமானை மட்டும் வழிபட்டுவிட்டு இங்கிருந்து புறப்பட்டு விட முடியாது.
காரணம், இந்த திமிரியில்தான் மிகவும் பிரசித்தி பெற்ற நவபாஷான லிங்க திருக்கோவில், அதாவது திமிரி சோமநாத பாஷாண லிங்கேஸ்வரர் திருக்கோவில் அமைந்திருக்கிறது. எனவே இந்த தலத்திற்கு வரும் அன்பர்கள் தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் திமிரி சோமநாத பாஷாண லிங்கேஸ்வரர் திருக்கோவிலுக்கும் சென்று ஈசனை வழிபட்டு வளமான வாழ்வு வாழ வேண்டும் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.